இன்றைக்கி உங்களுக்கு எதிர்காலத்தை கனெக்ட் பண்ணி சூப்பரான ஒரு இடத்த கொண்டு வந்திருக்கேன். இடம்னா காட்டுகளெல்லாம் இல்லை, அங்கே பாருங்க, ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் வீடு வித் கம்பெனியோட ஒரு பெரிய காம்பவுண்டு போட்டு ஒரு கம்பெனி ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த கம்பெனிக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த சைடுமே பாருங்கள், அடுத்து ஒரு கம்பெனிக்காக எடுத்து இடம் எடுத்து போட்டு காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காங்க. இந்த லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ஊத்துமலை போகிற ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கிறோம். அக்ரோ ப்ராடக்ட் கம்பெனி ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, புது கம்பெனி. அந்த கம்பெனிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஏற்கனவே இது பழைய வீட்டு மனைகள். அந்த கம்பெனியில் இந்த கம்பெனி கிடையாது, இன்னொரு கம்பெனியில் வேலை செய்கிற எம்ப்ளாயீஸ்க்காக கம்பெனி ஓனர்ஷிப் கொடுத்த வீட்டு மனைகள் ரெண்டு ரெண்டு சென்ட் பிளாட்டாக வீட்டு மனை வந்து கம்பெனி ஓனர் கொடுத்துருக்காரு. அதுக்கு பக்கத்து இடம் நம்ம நிற்கிற இந்த இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காம்பவுண்டை ஒட்டி அப்படியே இருபத்தோரு அடி பாதை லாஸ்ட் தோட்டத்து வரைக்கும் போகுது. நம்ம அவ்வளோ தூரம்லாம் போக தேவையில்ல. கரெக்டாக அந்த ரோட்லேருந்து இறங்கி நான் நிற்கிறேன்ல, இந்த இடத்துலேருந்து இந்த பிளாட்டுகள்லேருந்து இந்த கம்பெனிக்காரங்க கொடுத்த பிளாட்டுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சு அந்த பக்கம் திருத்தி போட்டிருக்கு பாருங்க, உழுது போட்டிருக்கா, அது வரைக்கும் மொத்த இடமா இருக்குது. இந்த மொத்த இடத்தையும் நீங்கள் வாங்க வேண்டாம். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்டா இந்த இடத்தோட ஓனர் பிரித்து கொடுக்குற தயாராக இருக்கிறாரு. இருபத்தஞ்சி சென்ட் இடத்துக்கு எட்டு லட்ச ரூபா கேட்காரு. இருபத்தஞ்சி சென்ட் எட்டு லட்சம். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க பாருங்க, ஒரு கம்பெனி ரெடியாகி இல்லை பத்து ஐம்பது எம்ப்ளாயிஸ் வேலை செய்யும்போது, இதில் ஒரு கம்பெனி ரெடியாகி பத்து ஐம்பது எம்ப்ளாயிஸ் வேலை செய்யும்போது, இந்த கம்பெனி எம்ப்ளாயிஸ் பக்கத்தில் அங்கே ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, வீடாக இருக்கா? இதில் நாளைக்கு ஃப்யூச்சரில் ஒரு வீடு வரலாம், ஒரு டீ கடை வரலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்கள் வரலாம், ஒரு குடோன் வரலாம். அந்த மாதிரி டைமில் இதோட இடத்தோட வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃப்யூச்சரை கனெக்ட் பண்ணி தான் எடுக்க சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலிருந்து ஊத்துமலை போகிற ரோட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லொக்கேஷன் அனுப்புகிறேன், பாருங்கள், பிடிச்சா எடுங்க.